إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அல்லாஹ்வின் அன்பார்ந்த நல்லடியார்களே, அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்து அதில் ஆறறிவு உள்ள மனிதர்களை படைத்திருக்கிறான். மனிதனை படைத்து அப்படியே விட்டுவிடாமல் அவனுக்கென்று பல அருட்கொடைகளை இறைவன் வழங்கியிருக்கின்றான். அவனுக்கு அத்தியாவசியங்கள் தேவைக்காக அவன் காலை தூங்கி எழுந்ததிலிருந்து இரவு தூங்குகின்ற வரை என்னென்னலாம் அவனுக்கு தேவைப்படுமோ எல்லா அருட்கொடைகளையும் இறைவன் மனிதனுக்கு வழங்கியிருக்கிறான். இந்த அருட்கொடையை பற்றி இறைவன் தன்னுடைய திருமறையில் பேசுகிறான். மனித குலத்தை பார்த்து ஒரு சவால் விடுகிறான். இன் தஅத்து நிஅமத்தல்லாஹ், அல்லாஹ்வுடைய அருட்கொடையை நீங்கள் என்ன நினைத்தால் லா துஹ்ஸூஹா, உங்களால் எண்ணியே முடிக்க முடியாது. அந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய அருட்கொடை என்பது நிரம்பி இருக்கின்றது என்று சொல்லிட்டு அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பேசுகிறான். இந்த பூமியை பொறுத்த மட்டிலும் இந்த பூமியில மூணு பெர்சன்டேஜ் வெறும் நீர் தான், கடல் தண்ணீர். இந்த கடல் தண்ணீரை நாம் மையாக மாற்றி அல்லாஹ்வுடைய அருட்கொடையை வரையறுக்க நினைத்தால் வரையறுக்க முடியாது. அந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய அருட்கொடை வரும் போகும் வரும் போகும், செல்வம் ஏறும் ஏறும் இறங்கும் இறங்கும். அந்த அளவிற்கு இறைவன் மனிதர்களுக்கு மத்தியில் தன்னுடைய அருட்கொடையை பொழிய செய்து கொண்டிருக்கிறான். அந்த அருட்கொடையில் தான் இறைவன் பெற்றோர்கள் என்ற மிக மகத்தான ஒரு அருட்கொடையை இறைவன் தந்திருக்கிறான். இந்த பெற்றோர்கள் என்ற ஒரு அருட்கொடையை தந்துவிட்டு அப்படியே விட்டு விடாமல் அந்த பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்ய வேண்டும், அந்த பெற்றோர்களை நீங்கள் மதிக்க வேண்டும், அந்த பெற்றோர்களுக்கு நீங்கள் நோவினை தரக்கூடாது என்று அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் ஏராளமான இடங்களில் வலியுறுத்துகிறார்கள்.
இந்த பெற்றோர்களுக்கு எந்த அந்தஸ்து தெரியுமா? இறைவன் ஒரே ஒரு வசனத்தில் சொல்லுகிறான், வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யா, என்னை தவிர வேறு யாரையும் வணங்காதீர்கள். முதலில் ஒரு அடிப்படையை சொல்லிவிட்டான். மனிதன் படைக்கப்பட்டதற்கு நோக்கம், மனிதனை நான் படைத்ததற்கான அடிப்படை அஸ்திவாரம் என்னை மட்டும் வணங்க வேண்டும், என்னை தவிர கடவுள்களையோ சிலைகளையோ எதையுமே வணங்கக்கூடாது, நான் தான் உங்களுடைய இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு முதல் அடிப்படையை சொல்லிவிட்டு அடுத்தபடியாக இறைவன் சொல்கிறான், வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களுடைய பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்யுங்கள் என்று இறைவன் பேசுகிறான். முதலில் என்ன சொன்னான்? என்னையை தவிர வேறு யாரையும் வணங்காதீர்கள் என்று சொன்னான். அதற்கப்புறம் சொல்லக்கூடிய விஷயம் பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்யுங்கள். இறைவன் இந்த பெற்றோர்களை எந்த இடத்தில் தூக்கி உயர்த்தி வைத்திருக்கிறான் பாருங்களேன். இந்த ஒரு வசனம் போதும் பெற்றோர்களுக்கு இறைவன் எந்த அளவிற்கு அந்தஸ்து கொடுக்கின்றான் என்பது தெரியவாகும். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஒரு மனிதர் வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, ஐயில் அமலி அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் மிக நேசத்திற்குரிய அமல் எது அப்படின்னு கேட்டோன்னே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அஸ்ஸலாத்து அன் வக்திஹா, தொழுகை அதனுடைய நேரத்தில் தொழுவது, சும்மா பிறகு பிர்ருல் வாலிதை, பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்வது. நேற்றைய தினம் நாம் பார்த்தோம், தொழுகையினுடைய அந்த முக்கியத்துவத்தை பார்த்து பார்த்தோம். தரக்க ஸலாத்தி குஃப்ருன், இந்த தொழுகை எவர் விடுகிறாரோ அவர் மறுத்து விட்டார். அந்த அளவிற்கு அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் இந்த தொழுகையை குறித்து வலியுறுத்தினார்கள். அந்த தொழுகைக்கு பிறகு அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பத்திற்குரிய ஒரு செயல் என்று சொன்னால் பெற்றோருக்கு நல்ல உபகாரம் செய்வதுதான், பெற்றோர்களை மதிப்பதுதான், அவர்களுக்கு நோய்வினை தராமல் இருப்பதுதான் என்பது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எந்த அளவிற்கு இந்த பெற்றோர்களை அந்தஸ்தில் வைத்திருக்கிறார்கள் என்பது புரிகின்றது. ஆனால் இந்த பெற்றோர்களுக்கு இன்றைக்கு அதிகமான நபர்கள் நல்லுபகாரம் செய்கிறார்களா? பெற்றோர்களை மதிக்கின்றார்களா? கரெக்டான முறையில் வழி நடத்துகிறார்களா? மனைவி என்ற உறவு வந்துவிட்டால் பெற்றோர்களை மதிப்பது கிடையாது. வீட்டில் ஒரு ஓரமா எப்படி ஒரு குப்பை மூட்டை இருக்குமோ அதே மாதிரி இன்றைக்கு வைத்து விடுகிறார்கள். பெற்றோர்களுடைய நிலைமை அப்படி போயிருச்சு. ஏளனமாக கருதுகிறார்கள், திட்டுகிறார்கள், அடிக்கிறார்கள், உதைக்கிறார்கள். யார்? பத்து மாதம் சுமந்த அந்த பெற்றோ பெண்மணி பெற்றோரை அந்த அளவுக்கு ஏளனமாக இன்றைக்கு கருதக்கூடிய நிலைமை. இதற்காகத்தான் இறைவன் ஒரே வார்த்தையில் சொல்லிவிட்டான், வலா தகுல்லகுமா உஃபின், அந்த பெற்றோர்களை பார்த்து நீங்கள் சீ என்று கூட சொல்லாதீர்கள். இறைவன் முதல் அடிப்படையில் சொல்லுகிறான், என்னை தவிர வேறு யாரையும் வணங்காதீர்கள். இரண்டாவதாக சொல்கிறான், பெற்றோருக்கு நல்லுபகாரம் செய்யுங்கள், அவர்களை பார்த்து சீ என்ற வார்த்தையை கூட சொல்லிடாதீங்க இறைவன் சொல்கிறான்.
இந்த சீ என்ற வார்த்தையை கூட பெற்றோர்களை பார்த்து சொல்லக்கூடாது. அந்த அளவிற்கு இறைவன் வலியுறுத்துகிறான். ஆனால் இன்னைக்கு சீ என்ற வார்த்தையை தவிர எல்லா வார்த்தைகளையும் பயன்படுத்துவான் இன்றைக்கு மனிதர்கள். இளைஞர்களை பார்க்கலாம், என்னுடைய உயிர் நண்பன், அவனுக்காக உயிரே விடுவன் என்று சொல்லுவான். ஆனா நண்பனுக்கு உயிரை விடுவான், பெற்றோருக்கு நல்ல உதவி செய்கிறானா? பெற்றோர்களுக்கு அந்த உதவி எடுத்து செய்கிறானா? செய்வது கிடையாது. இன்றைக்கு அதிகமான நபர்களுக்கு மனைவி என்ற உறவு வந்துவிட்டால் என்று சொல்லுங்களால் பெற்றோர்களை ஆதரவு இல்லத்தில் சேர்த்து விடக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். இன்றைக்கு அதிகமான ஆதரவு இல்லவங்கள் வளர்ந்திருக்கிறதுக்குரிய காரணம் என்ன தெரியுமா? இந்த மாதிரி மகன்கள் தான். தன்னுடைய பெற்றோரை ஒழுங்கான முறையில் வளர்க்காமல், ஒழுங்கான முறையில் வழி நடத்தாமல் ஆதரவு இல்லத்தில் சேர்த்து விடக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். ஒழுங்கான முறையில் வளர்ப்பது கிடையாது. இதற்காகத்தான் இறைவன் சொல்கிறான், ஒலா தன்கருமா, அவ்விருவர்களையும் விரட்டாதீர்கள். உங்களுடைய தாய் உங்களுடைய தந்தையை நீங்கள் விரட்டாதீர்கள் என்று இறைவன் பேசுகிறான். அல்லாஹ் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் அடியோடு ஒரு அடியை அடித்து விட்டால் சீ என்று கூட சொல்லக்கூடாது. இன்றைக்கு வாழக்கூடிய மனிதர்களை பார்க்கலாம், பெற்றோர்களை சீ என்று சொல்லக்கூடிய வார்த்தையை தவிர எல்லா விஷயத்தையும் சொல்வார்கள். இன்றைக்கு இந்த பெற்றோர்களை திட்டுகிறார்களா, இவர்கிட்ட போய் கேட்கலாம், என்ன காரணம், ஏன் திட்டுறீங்க, உங்களுடைய பெற்றோர்களை சபிக்கிறீங்க, ஏன் திட்டுறீங்க, ஏன் சண்டை போடுறீங்க அப்படின்னு கேட்டா அவன் சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா? டெய்லி ஸ்கூலுக்கு போக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு கேம் விளையாட விட மாட்டேங்கிறாங்க, என்னை ஃப்ரீ ஃபயர் விளையாட விட மாட்டேங்கிறாங்க, இன்னும் டெய்லியுமே என்னை ஸ்கூலுக்கு அடித்து பத்தி விட்டு கொண்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல காரணங்களை சொல்றான். முதல்ல இங்க இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் ஒரு விஷயத்தை உணர வேண்டும். நமக்கும் பெற்றோர்கள் இருப்பார்கள், தாயும் இருப்பார்கள், தந்தையும் இருப்பார்கள். நம்மை ஒரு விஷயத்தில் திட்டுகிறார்களா, திட்டினோன்னு கோவப்படக்கூடாது. எதுக்கு திட்டுறாங்கன்னு சொல்லிட்டு யோசிக்கணும். ஒரு விஷயத்தில் நம்மளை அடிக்கின்றார்களா, ஏசுறார்களா, நம்மளை சபிக்கின்றார்களா, அதில் கேட்கணும். என்ன காரணத்திற்காக அடிக்கிறீங்கன்னு யோசிச்சு பார்க்கணும். அதற்கான விடை கிடைக்கும். கேம் விளையாட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றீங்கல்ல, ஏன் கேம் உங்கள்கிட்ட கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா நீங்க அந்த கேம்ல அடிக்ட் ஆயிடக்கூடாது, அந்த கேமை பார்த்து எந்த நேரத்தில் அந்த கேம்லேயே கடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் செய்யறாங்க. ஏன் ஸ்கூலுக்கு அடிச்சு பத்தி விடுறாங்கன்னா, நான் தான் ஒழுங்காக படிக்கவில்லை, நீனாவது படிக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால்தான் உங்களுடைய பெற்றோர்கள் இப்படி செய்கிறாங்க. இந்த விஷயத்தையும் உணர வேண்டும். இன்னும் இந்த பெற்றோர்களை ஏளனமாக கருதுகிறார்கள், திட்டுகிறார்கள், அடிக்கிறார்களே, உதைக்கிறார்கள். இதற்கு என்ன வழி? இன்றைக்கு வீட்டில் பார்க்கணும்னா சண்டை நாறும். பிள்ளைக்கும் மகனுக்கும் மத்தியில், தந்தைக்கும் பிள்ளைக்கும் மத்தியில் அந்த அளவுக்கு சண்டையா கிடக்கும். இந்த சண்டையை போக்குவதற்கு என்ன வழி? இன்றைக்கு அமர்ந்திருக்கிறோம், நம்ம நம்முடைய பெற்றோர்களை ஏளனமாக கருதுகிறோம், திட்டுகிறோம், அடிக்கிறோம். இதற்கு என்ன வழி என்று பார்த்தால் அவருடைய தியாகத்தை நாம் உணர வேண்டும். அவர்கள் எந்த அளவிற்கு நமக்கு தியாகம் செய்தார்கள். இறைவன் தன்னுடைய திருமறையில் பேசுகிறான், ஹலக்துல் ஜின்ன ஹமலத்துஹு உம்முஹு வஹனா அலா வஹனி வ ஃபிசாலு. உன்னுடைய பெற்றோர் உன்னை சிரமத்திற்கு மேல் சிரமப்பட்டு சுமந்தால், அந்த அளவிற்கு கஷ்டப்பட்டால், பத்து மாதம் சுமப்பது சாதாரண விஷயமா? டாக்டர் பேட்டி கொடுக்குறாங்க, இந்த உலகத்திலே மிகப்பெரிய வலி என்று சொன்னால் அது பிரசவ வலிதான். அந்த அளவிற்கு வேதனையை அனுபவித்து உன்னை பெற்றார்கள். டாக்டர் பேட்டி கொடுக்கிறாரு, ஒரு மனிதருக்கு ஒரே நேரத்தில் நாற்பது எலும்புகள் உடைந்தால் எந்த அளவிற்கு வலி இருக்குமோ அந்த வலியை ஒரு பிள்ளை, ஒரு பெற்றோர் ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கும் போது வலியை சந்திக்கின்றார். மரண வாசலை தட்டி வருகிறார், மரண கதவை தட்டி வருகிறார். அந்த அளவிற்கு வலிக்குமாமா. இன்றைக்கு ஒரு எலும்பு உடைந்தாலே எந்த அளவுக்கு வலி இருக்கும், ஒரு எலும்பு உடைந்தால் எந்த அளவுக்கு வலி இருக்கும். ஆனால் ஒரே நேரத்தில் நாற்பது எலும்புகள் உடைந்தால் எந்த அளவிற்கு வலி இருக்குமோ அந்த வலியை சந்தித்து வருகிறார் இந்த பெற்றோர். இறைவன் பேசக்கூடிய வார்த்தை இதை நான் சொல்லவில்லை, இறைவனே சொன்னான், உன்னுடைய பெற்றோர் உன்னை சிரமத்திற்கு மேல் சிரமப்பட்டு சுமந்தால் பத்து மாதம் விரும்பிய ஆடையை உடுத்த முடியாது, விரும்பிய உணவை உணவ முடியாது, விரும்பிய அளவிற்கு படுக்க முடியாது. கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பல தியாகங்களை செய்து பத்தாவது மாசம் உன்னை பெற்றெடுக்கிறார். அப்படியே முடிஞ்சிருச்சா அப்படின்னு பார்த்தா அடுத்த ஒரு ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு எப்போது என்னுடைய பிள்ளை பால் கேட்பான், எப்போது எந்திரிப்பான், எப்போது அழுகுவான் என்று இரண்டு வருடம் தன்னுடைய தூக்கங்களை தியாகம் செய்து அந்த பிள்ளையை பொக்கிஷம் மாதிரி வளர்க்கிறாங்க. இந்த தியாகம்னா நமக்கு செய்யறாங்கல்ல, நம்ம இதை புரியணும். பத்து மாதம் நம்மளை பெற்றெடுத்தார்கள், இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நம்மளை பெற்றெடுத்தார்கள், இவர்களை திட்டுகிறோமா? கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். இன்றைக்கு ரீல்ஸுகள் பார்க்கலாம், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல பார்க்கலாம், தன்னுடைய ஃப்ரெண்டை டேக் பண்ணி போடுவான். தாயை விட, தந்தையை விட, உறவுகளை விட எனக்கு நேசத்திற்குரிய ஒரு உறவு என்று சொன்னால் என்னுடைய ஃப்ரெண்டு தான். எப்ப பார்த்தாலும் எனக்கு உயிரை கொடுக்க கூட அந்த ஃப்ரெண்டு தான் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு போடுறான். ஆனால் உண்மையிலே நிதர்சனமான உண்மையா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நட்புலேயே மிகப்பெரிய நட்பு என்ன தெரியுமா? உறவாடுவதற்கு மிகப்பெரிய ஒரு நட்பு என்று சொன்னால் அது உன்னுடைய தாய் தான். உன்னுடைய ஃப்ரெண்டு பத்து மாதம் உன்னை சுமந்தாரா, பல தியாகங்களை செய்தாரா, இந்த அளவிற்கு நீ வளர்ந்திருக்கிற என்று சொன்னால் அது உன்னுடைய பெற்றோர் தானே. இன்றைக்கு அதிகமானவர்கள் தியாகம் பண்ணி போடுவான், என்னுடைய ஃப்ரெண்டு தான் இந்த உலகத்திலே எனக்கு மிகப்பெரிய பிடிக்கும் ஆளுன்னு சொல்லிட்டு. அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல ஒரு மனிதர் வருவார், வந்து கேட்கிறாரு, நான் நட்பு உறவா உறவாடுவதற்கு மிக தகுதியான ஆள் யாரு கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வார்கள், உன்னுடைய பெற்றோர் தான். முதல்ல என்னுடைய பெற்றோர், அதுக்கப்புறம் தான் உன்னுடைய தாய். முதல்ல உன்னுடைய தாய், அதுக்கப்புறம் தான் ஆசிரியர்கள், அதுக்கப்புறம் தான் உன்னுடைய ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் தான் மனைவி. முதல்ல உன்னுடைய தாய்க்கு தான் உன்னுடைய நல்ல உபகாரத்தை செய்யணும். முதல்ல உன்னுடைய தாய்க்கு தான் நீ நல்ல உபகாரங்களை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கா சொல்லி காட்டுறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்டு இருக்கிறான்.
இந்த ஃப்ரெண்டினுடைய அந்த நட்பு பிரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பிரிஞ்சு போயிடும். ஒரு காதலன் ஒரு காதலி காதலிக்கின்றார்கள். இந்த காதலிப்பு ஒரு சண்டையில முடிகிறது, பிரிஞ்சு போயிடும். ஆனா பிரியாத ஒரு உறவு என்ன தெரியுமா? இந்த தாய் தான். இந்த எந்த நேரத்திலும் அந்த பாசம் பிரியாது. அப்படி பிரிந்தாலும் கூட அவர்கள் ஏங்குவார்கள். என்ன தெரியுமா? என்னுடைய பிள்ளை எங்கே இருக்கின்றான், என் நேரத்தில் எப்படி வேலை பார்க்கிறான், எந்த சிரமத்தை அனுபவிக்கின்றான் என்று ஒரு ஒரு நிமிடமும் துடிக்கக்கூடிய உள்ளமுடையவள் தான் தாய். அந்த அளவிற்கு பாசமுடையவர்கள். இன்றைக்கு நம்மளை ஸ்கூலுக்கு அடிச்சு பத்தி வைக்கிறாங்கல்ல, என்ன காரணம் தெரியுமா? நான் தான் இந்த உலகத்தில் வழிகட்டு விட்டேன், என்னுடைய பிள்ளையாவது வழிகட்டு விடக்கூடாது, என்னுடைய பிள்ளையாவது நல்ல முறையில் படிக்க வேண்டும் என்ற கஷ்டமுடையவள் ஒரு ஒரு நாளும் துடித்து கொண்டிருப்பார்கள். அந்த அளவிற்கு உள்ள உடையவர்கள் தான் தாய்கள். எந்த அளவுக்கு பாசம் தெரியுமா? இந்த ஒரு சம்பவத்தை உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஐந்து வயது சிறுவன் ஒரு அறையில உட்கார்ந்து படிச்சு கொண்டிருக்கிறான். இப்படி படித்து கொண்டிருக்கும் போது அவருடைய தாய் வருகிறார். தாய் வந்து மகனை பார்த்து கேட்கிறார், என்னுடைய அன்பு மகனே, எனக்கு இந்த ஒரு கண் இல்லைன்னா நீ என்ன பண்ணுவா அப்படின்னு கேட்கும்போது அந்த பிள்ளை சொல்கிறான், நான் இப்பதான் அஞ்சாவது படிக்கிறேன், இன்னும் பத்து வருஷம் கழிச்சு டாக்டர் முடிச்சு டிகிரி வாங்கி உங்களுக்கு எப்படியாவது கண்ணை பொருத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகன் சொல்கிறான். இதுதான் பிள்ளையுடைய பாசம். அப்படியே திருப்பிக்கிட்டு அந்த பிள்ளை கேட்கிறான், என்னுடைய அன்பு தாயே, எனக்கு கண் இல்லைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? என்னால படிக்க முடியாது, மக்களை பார்க்க முடியாது, ஒழுங்கான முறையில சந்திக்க முடியாது அப்படின்னு கேட்கும்போது அந்த தாய் சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா? உனக்கு கண் இல்லை என்று சொன்னால் இப்போதே என்னுடைய கண்ணை சர்ஜரி பண்ணி உனக்கு நான் பொருத்தி விடுவேன். இதுதான் தாயுடைய பாசம். பிள்ளையினுடைய பாசத்தையும் தாயினுடைய பாசத்தையும் ஒப்பிட்டு பாருங்கள். அந்த அளவிற்கு மிகப்பெரியதாக இருக்கிறது தாயினுடைய பாசம். இடையில சமீபத்தில் நடந்த சம்பவம், அவருடைய சகோதர இளைஞனுக்கு கிட்னி ஃபெயிலியர். அவனுக்கு வார வாரம் ரத்தம் ஏற்றினா மட்டும்தான் அவனால உயிர் பிழைக்க முடியும். வாரம் வாரம் லட்சக்கணக்கில் செலவாகிறது. இந்த நேரத்துல அவருடைய தாய் முன் வந்து என்னுடைய கிட்னியை நான் தருகிறேன் என்று சொல்லி ஒரு கிட்னியை எடுத்து அந்த இளைஞனுக்கு பொருத்தி இந்த வரைக்கும் அவன் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். கிட்னியை அர்ப்பணிக்கிற அளவுக்கு, தன்னுடைய உயிரை அர்ப்பணிக்கிற அளவிற்கு ஒரு இலகிய மனமுடையவர் தான் தாய். அந்த தாயை நல்ல முறையில பார்த்துக்கணும், தாயை நல்ல முறையில பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னா தாய் இல்லாத இடத்துல போய் அருமையை கேட்டு பாருங்களேன், அந்த அளவிற்கு கதறுவார்கள். ஒரு ஒரு நிமிடமும் நினைத்து நினைத்து அழுகுவார்கள். எல்லாருக்கும் தாய் இருக்கிறது, எல்லாருக்கும் பெற்றோர்கள் இருக்கிறார்கள், எனக்கு இல்லையே, எனக்கு என்னுடைய தந்தை இல்லையே, எனக்கு என்னுடைய தாய் இல்லையே, நினைத்து நினைத்து அவருடைய உள்ளம் வருடி போய்விடும். அந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்க. நம்ம நமக்கு தாய் இருக்கிறார்கள், நமக்கு தந்தைகள் இருக்கிறார்கள், அவர்களை நல்ல முறையில் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்வது எந்த அளவுக்கு நன்மை தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஒரு மனிதர் வருகிறார்.
அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களோட நான் போர் செய்வதற்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் திருப்பி கேட்குறாங்க, உங்களுக்கு பெற்றோர்கள் இருக்கிறார்களா அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ்வுடைய அந்த மனிதர் என்ன சொல்றாரு, இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா பெற்றோர்களுக்கு நல்ல உபகாரம் செய்யுங்க. பெற்றோர்களுக்கு நல்ல உபகாரம் செய்வது போரில் ஜிஹாத் என்று நன்மை கிடைக்கும், போர் செய்த நன்மை கிடைக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் ஐந்து நாள் இந்த போரை பற்றி தான் பார்த்தோம். அந்த அளவிற்கு கஷ்டப்பட்டு எங்கிட்ட இருந்து அம்பு வருதுன்னு தெரியாது, எந்த அளவுக்கு உடம்பு சிதைக்கப்பட்டு போர் செய்தார்கள். அப்படியாப்பட்ட நன்மையை வீட்டிலிருந்து கொண்டே கொள்ளடிச்சிடலாம், வீட்டிலிருந்தே அந்த நன்மையை சம்பாதிச்சிடலாம். பெற்றோர்களுக்கு நல்ல உபகாரம் செய்யணும். அந்த நல்ல உபகாரம் செய்வதை ஜிஹாது செய்த நன்மை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். அந்த அளவிற்கு இந்த பெற்றோர்களை குறித்து வலியுறுத்துகிறார்கள். நீங்க அந்த அளவுக்கு பேணி பாருங்க, பெற்றோர்களுக்கு நல்ல உபகாரம் செய்யுங்க. அவங்கள உங்களை கஷ்டப்பட்டு பெற்றாங்க. ஒரு தந்தையினுடைய நிலைமை என்ன தெரியுமா? ஒரு மெழுகுவர்த்தி போல தன்னை உருக்கி கொண்டு அந்த தீயை தூக்கி பிடிப்பாங்கல்ல, அதே மாதிரி தன்னுடைய வேலையை அர்ப்பணித்து அர்ப்பணித்து எப்படியாவது என்னுடைய பிள்ளையை படிக்க வைக்க வேண்டும், என்னுடைய பிள்ளையை உயர்ந்த அந்தஸ்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஒரு ஒரு நாளும் நினைத்து ஓடி உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நல்லுபகாரம் செய்ய வேண்டும், அவர்களுக்கும் நாம் நன்மையை செய்ய வேண்டும். ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு எப்ப மௌத்து வரும் தெரியாது, நம்முடைய பெற்றோர்களுக்கு எப்ப மௌத்து வரும் தெரியாது, நம்முடைய தந்தைக்கும் தாய்க்கும் எப்போது மௌத்து வரும் தெரியாது. எந்த நேரத்துல வேணா வரலாம். திடீர்னு மௌத்து அடையலாம், இயற்கையான மௌத்து அடையலாம். அது மௌத்தாக போறதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஆசையை நம்ம நிறைவேற்றிடணும். அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்களுக்கு என்னென்ன செஞ்சால் அவங்களுக்கு என்ன செய்யணும், அவர்களை திட்டாம அழகான முறையில அரவணைப்பான முறையில தன்னுடைய பிள்ளையை அந்த பெற்றோரை பார்த்து கொள்ளணும். அதுதான் நம் மீது கடமை. இதற்கு அழகான ஒரு உதாரணம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். எந்த அளவுக்குன்னா, தீயவன் கெட்டவன் பெற்றோரை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும், எப்படி பார்க்க கூடாது என்பதற்கான உதாரணம். ஒரு இளைஞன் என்ன பண்றான்னு சொன்னா, ஒரு கம்பெனியில வேலை பார்க்குறான். கம்பெனியில வேலை பார்த்து அப்போதான் புதிய ஐபோன், ஃபோன்லேயே உயர்ந்த ஃபோன் என்னன்னா காஸ்ட்லி காஸ்ட்லியான ஃபோனு ஐஃபோன் தான். ஐஃபோனை வாங்கி கொண்டு போகிறான். இப்படி போய் கொண்டு இருக்கும்போது அவன் வீட்டு வாசல்ல அவனும் அவனுடைய நண்பனும் அமர்ந்திருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் அவன் ஃபோனை சார்ஜ் போட்டு தான் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ எப்படி பேசிகிட்டு இருக்காங்கன்னா, நான் இப்போ தான் ஃபோன் புது ஃபோன் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறான். அவன் ஃபோன் கம்பெனியில் வேலை பார்க்குறான். அந்த கம்பெனிலேருந்து வாங்கிட்டு வந்த புது ஃபோனு. இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ளேருந்து ரிங் அடிக்குது, ஃபோனு வருகிறது. அவனுடைய ஃப்ரெண்டுலேருந்து ஃபோன் வருது. அவனுடைய தாயார் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஃபோனை எடுத்துகிட்டு வராங்க. இப்படி எடுத்துகிட்டு வரும்போது அந்த ஃபோனு கீழே வந்து உடஞ்சிருச்சு.
இந்த இப்போ வந்து இவன் நண்பன் என்ன சொல்றான், அடே உன் ஃபோன் அடிக்குதுடா, உள்ளாக்க போய் பார்த்துட்டு வா என்ன கதைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். உடனே அந்த இளைஞன் என்ன பண்றான், உள்ளாக்க போறான், ஃபோன் கீழே வந்து உடஞ்சு கிடக்குது. அவனுடைய தாயார்கள் பயப்படுறாங்க, அஞ்சுறாங்க, என்னுடைய பிள்ளை ஏதாவது பண்ணிடுவானோ, ஏன் அடிச்சிருவானோ, திட்டிடுவானோ, ஐயோ புது ஃபோன் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. உடனே அந்த நிலைமையை புரிஞ்சு கொண்ட அந்த இளைஞன் சொல்லுகிறான், என்ன சொன்னா தெரியுமா, அம்மா கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, இது பழைய ஃபோனு தான், சும்மா வேலைக்கு கொடுத்தது தான், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த பெற்றோருடைய உள்ளம் நொறுங்கக்கூடாது, கவலைப்படக்கூடாது என்பதற்காக இந்த பொய்யை சொல்லி அவன் காப்பாற்றினான். இது பெற்றோரை பாதுகாப்பதற்கான உதாரணம். இன்னொரு உதாரணம், ஒரு இளைஞன் என்ன பண்ணுவான், கம்பெனிக்கு போவான். இப்படி கம்பெனிக்கு போகும்போது சாப்பாடு ஆனும் லேசாக அவனுடைய சட்டையில பட்டுருச்சு. அப்படி பட்ட உடனே கடுமையான முறையில் தன்னுடைய பெற்றோரை திட்டுறான். நீலா தாயா, என்ன இது, நான் கம்பெனிக்கு போனால் என்னை இழிவா கருத மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறான். அப்போது வெளியே இருக்கக்கூடியவங்களாம் வந்து சொல்கிறாங்க, நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது உன்னைய திருமணத்துக்கு அழைச்சிட்டு போவாங்க, புத்தாடை அணிந்து அழைச்சிட்டு போவாங்க, அப்போது அவர்கள் மீது சிறுநீர் கழிச்சிருவா, அந்த அளவுக்கு உன்னை பார்த்து கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த ரெண்டு சம்பவத்திலிருந்து நமக்கு படிப்பினை என்ன? இவர்களுடைய மனம் உடைந்து போகிறது, இவருடைய மனம் அழகான முறையில் இருக்குது. போன் உடைந்தாலும் பரவாயில்லை, என்னுடைய பெற்றோர்களுடைய மனம் நல்லா இருக்க வேண்டும், அவர்கள் நோவினை தரக்கூடாது, அவருடைய மனம் அற்புதமான முறையில் இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த இளைஞர் நாடினார். இதை வைத்து நாம் படிப்பினை பெற்றுக்கொண்டு நமக்கு ஒரே ஒரு பெற்றோர்கள் தான் இவர்களை நல்ல முறையில் அழகான முறையில் நமக்கு ஏராளமான தியாகங்களை செய்தவர்கள், அவர்கள்தான் இந்த அளவிற்கு நம்மளை வளர்த்து விட்டவர்கள். அவர்களுக்கு நல்லுபகாரம் செய்ய வேண்டும். இனிமே வரும் காலகட்டத்தில் அவர்கள் மரணிப்பதற்கு முன்பு அவர்களுக்கு என்னென்ன ஆசையோ, அவர்களுக்கு என்னென்ன தேவைப்படுமோ எல்லா விஷயத்தையும் வாங்கி கொடுத்து எல்லா அவர்களுக்கு அன்பான முறையில் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி என்னுடைய இந்த உரையினை நிறைவு செய்கிறேன். வாஹிருதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.